Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ குபேர பீடம் கோவையிலிருந்து டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில வியாபாரம் பெருகிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஆனந்த வணக்கம்.
ஸோ இப்போ ஆல்ரெடி ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுடைய வியாபாரம் வந்து பெருசாக போகலை, இதற்கு நாங்கள் ஆன்மீக ரீதியாக என்ன பண்ணணும், இதற்கு உங்களுடைய அட்வைஸ் அப்படின்னா என்ன சார்?
ஓகே, ஒரு பிஸ்னஸில் இருக்கிறவன் மினிமம் ஒரு 4 பேர் குருவாக வச்சுக்கணும். அதை மென்டர்னு பேர் வச்சுக்கலாம், மோட்டிவேட்டர்னு வச்சுக்கலாம், கன்சல்ட்டுன்னு வச்சுக்கலாம், அல்லது குருன்னு வச்சுக்கலாம். அப்படி வைக்கிறது வெற்றியை ஏற்படுத்தி தரும். அதில் இரண்டாவது ஒரு விஷயம், நம்ம எப்போவுமே நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி நம்மளை கைட் பண்ணணும்னு சொல்லுவோம். என்னோட எல்லா பரிகாரங்களையும் நான் 3 தெய்வங்களை தான் முன்னிறுத்தி சொல்லுவேன். முதல், நமக்கு அனைத்து மக்களுக்குமான தெய்வம் குலதெய்வம் தான். குலதெய்வத்தை கும்பிடாதவன் என்ன உச்சத்துக்கு போனாலும் பெரிய சக்ஸஸ் ஆக முடியாது. குலதெய்வ வழிபாடு. குரு இல்லாதவன் எந்த விதத்திலும் வெற்றி அடைஞ்சாலும் அவனுக்கு திருப்தி இருக்காது. ஸோ குலதெய்வமும் குருவும். அதற்கப்புறம் ஒரு வியாபாரி செல்வம் வெல்லணும். அந்த செல்வத்தை ஒரு இடத்துல நிற்க வைக்கிறது குபேரர் தான். ஸோ ஒரு வியாபாரி எந்த தெய்வத்தைங்க கும்பிடணும் அப்படின்னா குலதெய்வத்தை, குபேரரை, குருவை, இந்த மூன்றை பிடிப்பவன் வியாபாரத்தில் வெல்லலாம். ஸோ அது வீட்டில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மிக பெரும் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த 3 தெய்வத்தை பிடிச்சிட்டு செயல்படுறது நல்லது.
ஓகே.
அதற்கப்புறம் வியாபாரம் பெருகணும் அப்படின்னா நம்ம எப்பவுமே வியாபாரத்தில் ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் நகர்ந்து போகும்போது நமக்கு திஷ்டிகள், எதிர்மறை பார்வைகள், பொறாமை பார்வைகள், எதிர்மறை சக்திகள் எல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தும். அதை அத்தனையுமே உடைச்சு நொறுக்கி காணாமல் போக வைக்கணும்னா சத்ரு சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட ஜெயம் ஆண்டவர்னு சொல்லக்கூடிய SenthilAndavar thiruchendur murugan தான். thiruchendur murugan கோயிலுக்கு வியாழக்கிழமை மாலை போய் கடலில் குளிச்சுட்டு தீர்த்தத்தில் நீராடிட்டு முருகனை கண்ணார பார்த்து தரிசனம் பண்ணிட்டு கடற்கரை ஓரத்தில் தூங்கிட்டோ அல்லது மண்டபத்தில் தூங்கிட்டோ அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு மீண்டும் கடலில் குளிச்சுட்டு தீர்த்தத்தில் நீராடி அதிகாலையில் நடக்கக்கூடிய திருநீர் பூஜையில் கலந்துக்கணும். கலந்துட்டு அங்கே கொடுக்கக்கூடிய பன்னீர் இலையில் திருநீரை வாங்கிட்டு வந்து தொடர்ந்து அதை பயன்படுத்துவதன் மூலமாக எந்த விதமான வியாபார எதிரிகள் இருந்தாலும் சரி அடித்து நொறுக்கிட்டு ஜெயிச்சுட்டு வர முடியும். ஸோ அந்த வழிபாடுகளுக்கு thiruchendur முருகனை அவங்க முன்னிறுத்தி வழிபாடுகளை செய்வதும் வெற்றியை ஏற்படுத்தி தரும்.
அதே மாதிரி குபேர வழிபாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதனுடைய முறைகள் சொல்லுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த பன்னீர் இலை பிரசாதத்தை பற்றி எங்களுக்காக சொல்லுங்க. நிறைய இடத்துல நாங்கள் இதை பற்றி கேள்விப்படுறோம். இதனுடைய சிறப்பு அப்படிங்கிறது என்ன?
thiruchendur murugan கோயிலில் செந்தில் ஆண்டவருக்கு பன்னீர் இலை, அதாவது இலைக்கு பின்னாடி என்னனாலும் கோடு வந்து 12 இருக்கும்.
ம்.
அந்த இலையோட பேர் பன்னீர் இலை தான்.
ம்.
அந்த இலையில தான் திருநீர் வச்சு படைப்பாங்க.
ம்.
அந்த இலையை வாங்கிட்டு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு செந்திலாண்டவரை நினச்சி அந்த இலையை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுக்கே தெரியாமல் தீராத நோய்களுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும்.
ம்.
அதுதான் பன்னீர் இலையோட மூலிகை சூட்சமும் கூட. அது குரு ஸ்தலமாக இருக்கக்கூடியது.
ம்.
செந்திலாண்டவர் குருஸ்தலம். யாக்கோபு என்கின்ற ஒரு சித்தரோட சூட்சமமான ஜீவ ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். ஸோ அங்கே போயிட்டு வந்து அந்த பன்னீர் இலையை தொடர்ந்து பயன்படுத்துவதே ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்.
ம். ம். ஸோ அதே மாதிரி தொழில் விருத்திக்கு குபேர வழிபாடு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது எப்படி பண்ணணும்?
ஓகே, குபேரர் யார் அப்படின்னா ராவணனோட சகோதரன்.
ம்.
அதாவது ராவணீஸ்வரன் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இலங்கையை ஆண்டவர்.
ம்.
பட் இலங்கையை முதல் முதலாக ராஜாவாக இருந்து செயல்பட்டவர் யாருன்னா குபேரர் தான். அவர் வந்து மாயன் விஸ்வகர்மா குலத்தில் வரக்கூடியவர் தான் குபேரர். ஸோ மாயன் யார் அப்படின்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய கட்டடக்கலைக்கெல்லாம் அதிபதி அவர் தான்.
ம்.
விஸ்வகர்மா யார் அப்படின்னா விஸ்வகர்மா தான் ஒரு பொருளை உருவாக்கக்கூடிய தெய்வமே. அதாவது தெய்வத்தை உருவாக்கிய தெய்வம் யாரு அப்படின்னா விஸ்வகர்மா தான்.
ம்.
இப்போ நம்ம வழிபடக்கூடிய எந்த தெய்வ உருவத்தையும் அந்த தெய்வம் இருக்கக்கூடிய இருப்பிடத்தையும் முடிவு செஞ்சவர் விஸ்வகர்மா அப்படிங்கிறவர். அந்த குலத்தில் வரவர் தான் குபேரர்.
ம். ம்.
குபேரர் வந்து ஒரு அசுரன்னு சொல்லலாம், ஒரு எச்சர் தெய்வம், எச்சர்னு சொல்லுவாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
எச்சினிகள்னு பல்வேறு விதமான சிறு குறு தேவதைகள் இருக்காங்க. அவரோட ராஜா யாருன்னா குபேரர்.
ம்.
சிவமந்திரத்தை மட்டுமே தொடர்ந்து சொல்லி சொல்லி ஒரு அசுரனாக இருந்தவர் தெய்வீக அருள் பெற்று குபேர பதவியை சிவன் கட்ட மூலமாக அடைகிறார். உச்சகட்டமாக போய் சிவசகான்னு சொல்லி சிவனோட நண்பராயிறார்.
ம். ம்.
ஒரு அசுரர் தெய்வத்தை கும்பிட்டு சிவனோட நண்பராயிறாரு. சிவனோட நண்பனான ஆன உடனே சிவன் அவருக்கு வந்து வடக்கோட அதிபதியாகவும் குபேர பட்டத்தையும் கொடுத்து சிவனோட ஒரு அவதாரமான ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவரோட அவதாரத்தையும் குபேரருக்கு கொடுத்துட்றார்.
ம். ம். ம்.
ஸோ அந்த குபேரரை வழிபடுவதன் மூலமாக எதிர்மறைகளை மீறி தெய்வத்தின் அருள் மூலமாக நம்மளே தெய்வமாக மாறி வெல்லவும் முடியும்.
ம்.
ஸோ ஒரு வியாபாரி குபேரருக்கான ஒரு சிலையையோ குபேரருக்கான ஒரு படத்தையோ வியாபார என்ட்ரன்ஸ்லேயே வைத்துக் கொள்வதும் குபேரரை வழிபடுவதுமே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்.
ம். ம். ம்.
அந்த குபேரரை எப்பங்க வழிபடலாம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர நாள்னு சொல்லக்கூடிய குரு நாள். வியாழக்கிழமை மாலை 4 மணிலிருந்து 7 மணிக்கு லட்சுமி குபேர முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் கடையை நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சளும் கல்லுப்பும் கலந்து கடை முழுவதும் தெளித்து விட்டுட்டு சுத்தமான குங்குளி சாம்பிராணியில் நல்லா சாம்பிராணியை போட்டுட்டு கடையில் இருக்கக்கூடிய தெய்வீக படங்களுக்கு கடலை பொறி வச்சு சாமி கும்பிட்டுட்டு கடையில் வரவங்களுக்கும் கடையில் வேலை செய்கிறவங்களுக்கும் அதெல்லாம் கொடுத்துட்டு குபேரரை வழிபட்டாங்கன்னா அந்த கடைக்கு பஞ்சமே வராது. அந்த கடைக்கு ஜனவசியம், வாடிக்கையாளர் வசியம், தனவசியம் இயல்பாகவே ஏற்படும்.
ஓகே. பொதுவாகவே இந்த சாம்பிராணி வந்து நிறைய திருஷ்டிகளை போக்குறதுக்கு ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வியாபாரம் பண்ற இடம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து போவாங்க, நிறைய திருஷ்டிகள் ஏற்படும். இந்த திருஷ்டி முறியறதுக்கு நம்ம சாம்பிராணி எப்படி பயன்படுத்தணும்?
ஓகே, இந்த சாம்பிராணி அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய நார்மல் வார்த்தைகள். பட் ஒரு காலத்தில் வந்து இந்த சாம்பிராணி அப்படிங்கிறது குங்குளியம் அப்படிங்கிற ஒரு மூலிகையிலிருந்து வந்தது. குங்குளியங்கிறது ஒரு மரம். தெய்வீகமாக இருக்கக்கூடிய சதுரகிரி, கொல்லிமலை, வெள்ளிங்கிரி மலை போன்ற மலைகளில் இருக்கக்கூடிய ஒரு மரம். அந்த மரத்தை கீறி விடும்போது அதிலிருந்து வரக்கூடிய ஒரு பசை கோந்து தான். அதாவது எப்படி நம்ம வேப்ப மரம் கோந்து எடுத்து நோட்டு புத்தகமெல்லாம் ஒட்டுனமோ, அல்லது ரப்பர் எடுக்கக்கூடிய மரத்தை கீறினா எப்படி ரப்பர் வந்ததோ, அந்த மாதிரி குங்குளியம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை கீறி விட்டாவோ அல்லது வெட்டி விட்டாவோ அதுலேருந்து வரக்கூடிய கோந்து தான் குங்குளியம். அந்த குங்குளியத்திற்கான தன்மை என்ன அப்படின்னா, அதை எந்த இடத்துல பிரதிபலிக்கிறாங்களோ அங்கே இருக்கக்கூடிய துர்சக்திகள், துர் ஆற்றல்கள், நோய் கிருமிகள் அத்தனையும் அந்த புகைப்பட்டாவே காணாமல் போயிடும். அப்பேற்பட்ட குங்குளியத்தை பல்வேறு விதமான கூட்டு தெய்வீக பொருட்கள், சாம்பிராணின்னு சொன்னோம்னா ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள ஒரு சாம்பிராணியை தயார் பண்ணலாம். அதுக்கு குங்குளியம் நாட்டு மருந்து கடையில் ஒரிஜினலாக பார்த்து வாங்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பூண்டு சருகு, வெங்காய சருகு, அதற்கப்புறம் கிஸ்மிஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்ரை கிரேப்ஸ், அதற்கப்புறம் வந்து கசகசா, இதையெல்லாம் போட்டு கலந்து அவங்க பாசிட்டிவ் சாம்பிராணி, நெகட்டிவ் சாம்பிராணி இருக்குது. பாசிட்டிவ் சாம்பிராணி அவங்க பயன்படுத்தலாம். ஒரு வறண்ட தேங்காய் இதை வந்து சூடுபடுத்தி அந்த சாம்பலில் கங்கத்தில் வச்சு இந்த சாம்பிராணியை வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ மாலை நேரத்தில் போடுவதன் மூலமாக அவங்களோட வியாபார இடத்துலையோ வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் எல்லாமே விளக்க முடியும். ஒரு வியாபார இடத்தை பொறுத்தளவுக்கு பழி வழிபாடு என்பது ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடாக இருக்கும். அந்த பழி வழிபாடு அப்படிங்கிறது வந்து சைவ பழி வழிபாடுன்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காவை வாரம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நாளோ அல்லது வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களோ ஒருத்தங்க உடைச்சு போடுவதன் மூலமாக அந்த வியாபாரத்தை நோக்கி வரக்கூடிய திஷ்டி தோஷங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும்.
ஓகே. இப்போ திருஷ்டி கழிக்கிறதுக்கு சொன்னீங்க. வியாபாரம் வசியம் ஏற்படணும் அப்படின்னா அதை தாந்திரீக முறையில நம்ம எப்படி பண்ணலாம்?
ஓகே, ஒரு வியாபாரம் வசியம் ஆகணும் அப்படின்னா தாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான ப்ராசஸில் சொல்லும்போது ஒரு வியாபாரி தன் கடைக்கு மக்கள் வந்த உடனேயே வர்றதுக்கான வாய்ப்புகளை முதல்ல ஏற்படுத்தணும். அப்படின்னா அவரோட நேம் போர்டுன்னு ஒன்று வைக்கிறோம்ல, அந்த நேம் போர்டில் நான் ஒரு சூட்சமமான விஷயத்தை என்னோட பயிற்சி வகுப்பில் சொல்லுவேன், அதை இங்கே சொல்கிறேன்.
தன்னோட கடையோட பேரை தெளிவாக போட்டுட்டு அந்த கடை பேரோட முடியிற இடத்துல 2 பெருக்கல் குறியும் ஒரு கூட்டல் குறியும் போட சொல்கிறோம்.
கீழே போடணும்.
கீழே அந்த பேருக்கு பேர் இப்போ வந்து ஒரு லட்சுமி செராமிக்ஸ் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா 2 பெருக்கல் குறியும் ஒரு கூட்டல் குறியும்.
ம்.
அதை போடுவதன் மூலமாக தெரிந்தும் தெரியாமலும் அங்கே வியாபார ஆகர்ஷணங்கள் இயல்பாகவே ஏற்படும். That's மீன் அது ஆங்கிலத்தில் சொன்னோம்னா மல்டிபிள் பாசிட்டிவ் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
2 பெருக்களும் ஒரு கூட்டலும் போட்டிங்கன்னா அது பேர் மல்டிபிள் பாசிட்டிவ், அபரீதமான நேர்மறை அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
அந்த சிம்பிளை ஒருத்த அந்த வியாபார இடத்த பார்த்தாவே அட்ராக்ட் ஆவான். அட்ராக்ட் ஆகிட்டு உள்ளே வருவாங்க. எப்போவுமே உள்ளே வரும்போது எங்கே மதிப்பு மரியாதையும் கிடைக்குதோ அங்கே வியாபார ஆகர்ஷணங்கள் இயல்பாகவே ஏற்படும்.
ம்.
இப்போ நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா கடையை வழியில் போனாவே சில்லுன்னு காற்றடிக்கும்.
ஆமா.
இதுவே ஒரு தாந்திரிகம் தான். என்னென்னா காற்று ஒரு வாயு ஒருத்தனை ஈஸியாக உள்ளே இழுத்துரும். அதனால தான் நிறைய பெரிய கடைகளில் சில்லுன்னு காற்றை ரோட்டு வரைக்கும் அடிப்பாங்க. என்னடா கடைக்குள்ளே போனால் கூட உப்பசம் அடிக்கும், ஆனால் வாசலில் அடிக்கும்.
ம். <laughs> ஆமா.
உள்ளே போனோடனே காற்றடிக்கிற மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க என்ட்ரன்ஸ்லேயே.
ம்.
இதுக்கு காரணம் உள்ளே வரவனும் உள்ளே ஈர்க்கணும் அப்படிங்கிறக்காகத்தான். ஸோ ஒரு வியாபாரி கஸ்டமர் உள்ளே வருவதற்கு போர்டில் ஒரு அட்ராக்ஷன் கொடுக்குற மாதிரி உள்ளே வந்தவனும் அவனை கூல் பண்ணி நிற்க வைக்கிறவனும் மதிப்பு மரியாதையோட ஒருத்தங்களை இன்வைட் பண்ணணும். இந்த மூணும் ஒரு பேசிக்காக ஒரு வியாபாரிக்கு வாடிக்கையாளர் இருக்கிறதுக்கான தன்மை.
ம். ம்.
அதற்கப்புறம் தான் செய்யக்கூடிய நிறுவனத்தோட பெயர், நிறுவனத்தோட சேவையை தொடர்ந்து அவன் பல இடங்களை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தணும்.
ம்.
நீங்கள் நடத்தக்கூடிய வியாபாரத்துக்கு தகுந்த கஸ்டமர் எங்கே இருப்பாங்களோ அங்கே எல்லாம் தெரிஞ்சும் தெரியாமலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உங்களோட சேவை ஒரு பிராண்டிங்காக, ஒரு ப்ரொமோஷனாக, அட்வர்டைஸ்மெண்ட்டாக செய்யும்போது அவங்க வராங்களோ இல்லையோ அதை பார்க்க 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 அவங்களுக்குள்ள பதியும்.
ம்.
தேவை இருக்கும்போது நம்மளை தேடி வருவார்கள்.
ம்.
இதுதான் ஒரு வியாபார விஷயத்திற்கான ஒரு பேசிக்கான ப்ராசஸ்.
இன்னும் எளிமையா வந்து வியாபார விஷயம் ஏற்படணும் அப்படின்னா அதற்கு எளிமையான முறையில வேற என்னெல்லாம் பண்ணலாம் சார்?
ரைட். 100% ஒரு வியாபாரி, எனக்கு வியாபாரம் படுத்துருச்சுங்க, வியாபாரமே நடக்க மாட்டேங்குதுங்க, நான் வேலையில் இருக்கணுங்க, எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை 6 மணிலிருந்து 7 மணிக்கு சனி ஹோரை.
ம். ம். ம்.
வீட்டில் ஆண்களாக இருந்தால் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிச்சுட்டு, பெண்களாக இருந்தால் தலைக்கு மட்டும் குளிச்சுட்டு மஞ்சள் தேய்ச்சிட்டு வீட்டிலிருந்து நேராக லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போகணும். போயிட்டு அந்த கோயிலில் பேரம் பேசாமல் 11 நெய் விளக்கு வாங்கி கோயிலில் லட்சுமி நரசிம்மருக்கு போட்டு மனமாற உங்கள் வியாபாரம் பெருகணும்னு வேண்டிட்டு 11 வாரம் தொடர்ந்து செய்தால் 100% அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
ம். ம்.
நிறையா ஊரில் லட்சுமி நரசிம்மர் தனி ஸ்தலமாக இல்லாமல் இருக்கலாம்.
ம். ம்.
அதனால் என்ன பண்ணுங்கன்னா அந்த பெருமாள் கோயிலில் ஒரு இடத்துல படம் வச்சு போட வைப்பாங்க விளக்கு. அதை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை வந்து நான் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லி தந்தும் பெரிய வெற்றியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ உண்மையாக வியாபாரத்தில் ஜெயிக்கணும், உழைக்கிறேன், நான் உழைக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறேன், வாய்ப்பு கிடைக்கலிங்கிறவன் உண்மையாக இருக்கிறவன் இதை செஞ்சால் அந்த நரசிம்மர் தூணை உடைத்து பிரகலாதனுக்கு உதவி செய்ததை போல் உன் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய துன்பத்தை உடைத்து உனக்கு உதவி செய்வார், செல்வம் தேடி வரும்.
ம். ம். ஆமா.
நிச்சயமா. இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக வியாபாரம் பெருசா எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில என்ன மாதிரியான பரிகாரங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றிகள் கோடி.